சமீபத்தில் உண்டாய் கார்களை பற்றிய ஒவ்வொரு வருடமும் அவர்கள் ஒரு வார்த்தையை அவர்கள் வெளியிடுகிறார்கள், தங்களுடைய கம்பெனியை பற்றி, தங்களுடைய நிறுவனத்தை பற்றி. இந்த வருடத்தில் நான் அவர்களுடைய பேருந்துகள், பஸ்கள் எல்லாவற்றிலும் எழுதப்பட்டிருந்தது, அந்த உண்டாய் கார் நிறுவனம் தமிழகத்தில் பிறக்கும், உலகமெங்கும் பயணிக்கும். எவ்வளோ ஒரு பெருமையோடு அவர்களுடைய தயாரிப்பு குறித்து சொல்கிறார்கள். ஆனால் நிறைய பேர் தங்களை குறித்த அப்படிப்பட்ட ஒரு நல்ல எண்ணங்கள், நான் இழிவானவன், நான் திறமையற்றவன், நான் தாழ்ந்தவன், என்னால் இது முடியாது, இப்படிப்பட்ட காரியங்கள். படைக்கப்பட்ட படைப்பு தன்னை பற்றி சொல்லுகிறது அல்ல, யார் அதை உருவாக்கினானோ அவன் சொல்ல வேண்டும். உண்டாய் கம்பெனி தன்னுடைய காரை பற்றி சொல்லுகிறது, ஒருவேளை இது தமிழகத்தில் உருவாக்கப்பட்டிருக்கலாம், ஆனால் நாங்கள் உருவாக்கின காரியம் உலகத்தில் உள்ள அத்தனை தேசங்களிலும் இது பயணிக்கும்படி அந்த தகுதியில நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். இறைவனும் உங்களை அப்படித்தான் உருவாக்கி இருக்கிறார். நீங்கள் உங்கள் பார்வைக்கு, இஸ்ரேல் ஜனங்கள் கூட அப்படித்தான் நாங்கள் எங்கள் பார்வைக்கு வெட்டுக்கிளிகளைப் போல இல்லை, நீ கழுகாய் ஆண்டவர் உன்னை உருவாக்கி இருக்கிறார். நீ உயரே பறக்கும்படி ஆண்டவர் உன்னை உருவாக்கி இருக்கிறார். ஆண்டவர் உனக்கு சகல பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உங்களை உருவாக்கி இருக்கிறார். தாழ்ந்த சிந்தை வேண்டாம். நான் பிறந்தது, நான் வாழ்ந்தது, நான் வாழ்ந்து கொண்டிருப்பது ஒருவேளை சின்ன ஊரா இருக்கலாம், சின்ன தேசமா இருக்கலாம், அது பெரிய பிரபலமாகாத இடமா இருக்கலாம். ஆனால் உங்களை உருவாக்கினவர், வானத்தையும் பூமியும் உருவாக்கினவர், உயரே பறக்கும்படியாய் கழுகை போல கவலைப்படாதிருங்கள், பறங்கள், ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். God bless you.